வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே பூம்புகாரில் காவேரி கடலோடு கலக்கும் சங்கமத்துறையில் மகாலய பட்ச அமாவாசையை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகாரில் வரலாற்று சிறப்புமிக்க காவேரி கடலோடு கலக்கும் சங்கமத்துறையில் மூதாதையர்களுக்கு நினைவாக அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்து வழிபடுவது இந்துக்களின் வழக்கமாக இருந்து வருகிறது. மாதந்தோறும் வரும் அமாவாசையில் தர்ப்பணம் செய்து வழிபட முடியாதவர்கள் தை, ஆடி மற்றும் மகாலய பட்ச அமாவாசை தினங்களில் வழிபட்டால் ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலன் கிடைப்பதாக வேதங்கள் கூறுகின்றன. பூம்புகாரில் காவேரி கடலோடு சங்கமிக்கும் இடத்தில் தர்ப்பணம் செய்து வழிபட்டால் காசிக்கு சென்று வழிபட்டதாக காவேரி மகாத்மியம் என்ற நூல் விளக்குகிறது. இன்று மகாலய பட்ச அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காவேரி மற்றும் கடலில் புனித நீராடி தனது மூதாதையர் நினைவாக தர்ப்பணம் செய்து வழிபட்டன. பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் பல்வேறு பகுதியிலிருந்து இயக்கப்பட்டன. பாதுகாப்பு ஏற்பாடுகளை பூம்புகார் போலீசார் மற்றும் சுற்றுலாத்துறை அலுவலர், கடலோர காவல் பாதுகாப்பு குழும போலீசார் செய்திருந்தன. ஊராட்சி தலைவர் சசிகுமார் மேற்பார்வையில் தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டனர்.